VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கும் உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். இது ஒரு ஆன்லைன் ஜோதிட வகுப்பு பற்றிய வீடியோ. ஸோ யார் யார் வந்து ஆன்லைன் ஜோதிடத்தில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா விவரங்களும் கிளியராக தெரியும். சரி, மேலும் வந்து இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஜோதிட பாடங்கள் இலவசமாகவே போட்டு வச்சுருக்கிறேன். முதல்ல பிகினிங்லேருந்து, ரொம்ப பிகினிங்லேருந்து எதுவுமே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு, ஜோதிடத்தை பற்றி எதுவும் தெரியாது அப்படிங்கிறவங்க கூட வந்து படிக்கலாம். அதுக்கான பிளேலிஸ்ட்டும் போட்டு வச்சுருக்கேன். ஜோதிட பாடம் ஒன்று, ஜோதிட பாடம் இரண்டு அப்படின்னு சொல்லி. ஜோதிட பாடம் ஒன்று அப்படிங்கிறது வந்து எல்லாமே ரொம்ப பிகினிங்கில் அடிப்படையிலேருந்து வரும். அடிப்படையிலேருந்து வந்து ஒரு ஜா ஜாதகம் கணிக்கிற அளவுக்கும் வந்து உங்களுக்கு வரும். ஜோதிட பாடம் இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதக பலன் சொல்லும் முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய டாப்பிக்கில் வந்து வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதை நீங்கள் இலவசமாக படிக்கணும் அப்படின்னாலும் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரியான ஆன்லைன் ஜோதிட வகுப்புலையும் வந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். சரி, இந்த இலவச பாடங்கள் நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரி மேலும் மேலும் இலவச பாடங்கள் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டைம் டு டைம் நான் ஜோதிட பாடங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். சரி, இந்த ஆன்லைன் ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது வந்து எத்தனை எத்தனாம் தேதி ஆரம்பிக்குது, ஸோ எந்த டயத்தில் கண்டக்ட் பண்ணுறோம், போக என்னென்ன வந்து இதில் சொல்லி தரப்போகிறோம் அப்படிங்கிறத வந்து கிளியராக சொல்லிடுறேன். ஸோ இந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது முதல் வகுப்பு. ஸோ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து மதியம் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை வந்து இந்த வகுப்பு நடக்கும். ஆன்லைன் கூகுள் மீட் அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் வகுப்பாக வந்து இது நடக்கும். ஸோ இதில் என்னென்ன பாடங்கள் அடங்கும் அப்படின்னு சொல்லி கேட்டால் முதல்ல டியூரேஷன் சொல்லிடுறேன். ஆறு மாத காலம் இந்த கோர்ஸு, சரியா? ஆறு மாத காலம். இந்த ஆறு மாத காலத்தில் நீங்கள் என்ன கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால், ஜோதிடம்ங்கிறது ரொம்ப அடிப்படையிலேருந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அடிப்படையில் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வேதிக் Astrology அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெடிஷ்னல் Astrology அப்படிம்பாங்க. வேதிக் ஆஸ்ட்ராலஜிலேயே வந்து ட்ரெடிஷ்னல் Astrology, பரம் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜோதிடத்தை அடிப்படை முதல் நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்தால் பயமின்றி பலன் சொல்ல முடியணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு டீச்சிங் கொடுக்கணுமோ அதை இந்த வகுப்பில் கொடுக்க போகிறேன்.
அதே மாதிரி இன்னொரு முறை பாரம்பரிய முறை மற்றும் இன்னொரு முறை நாடி முறை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பிருகுநந்தி நாடி முறை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இன்னொரு முறை இருக்கு. எதற்காக இரண்டு முறை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டால், ஒரு நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படிச்சிட்டீங்க, ஒரு ஜாதகம் பார்த்து உங்களால் பலன் எடுக்க முடியுது பாரம்பரிய முறைப்படி. அப்போது நீங்கள் எடுத்த பலன் வந்து கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே சோதித்துக் கொள்வதற்காக இந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாடி ஜோதிடத்துலேயும் வந்து நீங்கள் அதே மாதிரி பலன் எடுக்க முடியும். ஸோ இதுலேருந்து எடுத்த பலன் அதுலேயும் இருந்து எடுத்த பலன் ரெண்டுமே கரெக்டாக இருக்கா இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கரெக்டாக பலன் எடுக்க தெரியுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இரண்டு முறைகளும் வந்து இந்த வகுப்பில் வந்து அடங்கும். இந்த இரண்டு முறைகளும் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு அடங்கும். சரி, இதில் தியரி செக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். அது போக ப்ராக்டிக்கல் செஷன்ஸ் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இருக்கும். ப்ராக்டிக்கல் செஷன்ஸ்னா என்ன? ஜாதகங்கள் போட்டு ஆய்வு செய்வது. அதுதானே பிரச்சனை. ஏன்னா படிக்கிறது எல்லாமே ஈஸியாக படிச்சிடலாம், ஆனால் வந்து ஜாதகத்தை ஆய்வு செய்வது அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால கிளாஸில் நிறைய ஜாதகங்கள் போட்டு உங்களுக்கு ஆய்வுகள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். சரி, ஒரு ஜாதகத்தை எடுத்தால் இப்படித்தான் ஆரம்பிக்கணும், இப்படித்தான் போகணும் அப்படிங்கிற கரெக்டான வே வந்து உங்களுக்கு கிளியராக வந்து புரியும். ஏற்கனவே என்னோட வகுப்பில் வந்து சேர்ந்து படித்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிளியராக இருக்கும் கிளாஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ ப்ராக்டிக்கல் வந்து நிறையா இருக்கும். ஸோ பாரம்பரிய ஜோதிடம், நாடி ஜோதிடம் ஆகிய இரண்டு ஜோதிட முறைகளும் வந்து இந்த வகுப்பில் வந்து கற்றுத்தர போகிறேன். ஸோ ஆறு மாத காலம் இந்த வகுப்பு நடைபெறுறது. ஸோ மாதத்திற்கு கட்டணமாக, வகுப்பு கட்டணமாக வந்து எழுநூறு ரூபாய், செவன் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு மாதத்திற்கு வந்து இது பண்ணுறேன். ஸோ ஆறு மாதத்திற்கு வந்து நாலாயிரத்தி இரநூறுபா வருது. யாராவது நீங்கள் ஒரேடியாக நான் சிக்ஸ் மந்த்ஸுக்கு கோர்ஸுக்கே நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். ஃபோ ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணால் போதும். ஸோ அதில் மந்த்லி மந்த்லி நான் பே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணலாம். யார் வில்லிங்காக இருக்கீங்களோ ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போ ஸ்க்ரீனில் வர்ற என்னோடய மொபைல் நம்பர் பாருங்கள். இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசலாம், என்கிட்டயே பேசலாம், அல்லது வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மிச்சத்தை ஃபீஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு உங்களோட நேமை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறதுக்கு முதல் மாத ஃபீஸை வந்து நீங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதை வந்து மார்ச் இரண்டாம் தேதி வந்து உங்களுக்கு கிளாஸ் ஆரம்பிக்குது. மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் வந்து என்ட்ரி ரிஜிஸ்ட்ரேஷன் எடுக்க முடியும். அதற்கு மேல் வகுப்பு ஒன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் மறுபடியும் உங்களுக்கு யாரையுமே வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே நடந்த வகுப்புகளில் பார்த்தீங்கன்னா வகுப்பு ஆரம்பித்து இரண்டு வாரம் கழித்து நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க.
ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தெளிவாக இல்லை. ஸோ அதனால் இந்த தடவை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ வகுப்பு மார்ச் இரண்டாம் தேதி ஆரம்பிக்குதுன்னா மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் ரிஜிஸ்ட்ரேஷன். அதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கிடையாது. ஸோ அதனால் மார்ச் இரண்டாம் தேதிக்கு அப்புறம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாலும் தே தேவையில்லாத ஒரு முயற்சி தான் அது. கண்டிப்பாக வந்து சேர்த்து கொள்ள முடியாது. சரியா? ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டட் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஆன்லைன் ஜோதிட வகுப்பில் இன்ட்ரெஸ்டட், ஒழுங்கான ஒரு ஜோதிடம் கற்றுக்கணும். சும்மா இருக்கிறதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு படித்து எல்லாத்தையும் ஒரு குழப்பு குழப்புறதுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு ஜாதக பலன் சொல்கிறதுக்கு என்ன தகுதிகள் தேவை, அந்த தகுதிகளுக்கு நீங்கள் என்ன படிக்கணும், எக்ஸ்ட்ராக்ட் அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கிளியரான விஷயங்கள் மட்டும் எடுத்து கொடுத்து ஒரு ஜாதகத்தை எடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பலன் சொல்ல முடியணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இதில் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொன்னாலே பாரம்பரிய ஜோதிடம், திருமண பொருத்தம், முகூர்த்தம், இது எல்லாமே வந்து அடங்கிரும் இதில். ஸோ எல்லாமே ஒரு பஞ்சாங்கம் பார்க்குறது எப்படி, முகூர்த்தம் குறிக்கிறது எப்படி, திருமண பொருத்தம் பார்க்குறது எப்படி, இது எல்லாமே வந்து இதில் அடங்கிரும். ஸோ சுருக்கமாக நான் பாரம்பரிய ஜோதிடம் அப்படின்னு சொன்னேன். உள்ள நிறைய ச சப்ஜெக்ட்ஸ் வந்து இருக்குது உங்களுக்கு. சரியா? ஸோ இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க தயவுசெய்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ நன்றி. இன்னொரு வீடியோவில் வெகு சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். Thank you.